வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி உங்களுக்கான வீடியோ eighth standard சிவிக்ஸில் lesson six, பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. சரிங்களா? இதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். அதிகமாக நீங்கள் கொஷின்ஸ் இதிலேருந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெசன். ஏகப்பட்ட கொஷின்ஸ் இதில் இருக்குது உங்களுக்கு. அதனால் இதில் அதிகமாக நீங்கள் நல்லாவே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் இந்த கொஷின்ஸ்லாம். ஓகேங்களா? அது நம்ம தனியாக வீடியோ பண்ணுவோம் டிஎன்பிஎஸ்சிக்கு. இப்போதைக்கு நீங்கள் புக் பேக் கொஷின் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து. ஸோ அது பா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேம்மா. இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் உள்ள பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய ஆயுத படைகள் பற்றி பார்க்க போகிறோம், துணை இராணுவ படைகள், இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, அண்டை நாடுகளுடனான இந்தியாவின் உறவு, இதெல்லாம் இந்த லெசனில் அடக்கமாக இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக வெறும் கொஷின் மட்டும் படிக்காதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து லெசனை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். இது வந்து நம்ம நம்மளுடைய இராணுவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான மிக முக்கியமான லெசன். சரிங்களா? ஸோ அதாவது நம் நம்ம வாழக்கூடிய நம்ம நாட்டில் எந்த மாதிரியான இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்மளுக்கு லெசன் வச்சுருக்காங்க. மாணவர்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால ஓரளவு ஃபஸ்ட்டு படித்து புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஷினுக்கு வாங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து கைடு யூஸ் பண்ணாதீங்க. கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம புக்லேயே படிக்கணும். அதுக்காக தான் நான் புக்கில் மார்க் பண்ணுறது. சரியா? ஏன்னா கைட்லனா அப்படியே எடுத்து போட்டு போகிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரியா? அந்த அந்த ஹேபிட் மட்டும் வளர்த்துக்காதீங்க. புக்கில் படித்து பழகுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மார்க் பண்ணி தான் படிக்கிறோம், அதுதான் கைட்லேயும் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம புக்கில் படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். சரிங்களா? அதனால் புக்கில் படிங்க, அதுவே போதும். இதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. கைடில் போனீங்கன்னா என்ன தேவையில்லாதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால் புக்லேயே படிங்க. சரிங்களா? ஓகே, நம்ம கொஷின் பார்க்கலாம். நம்ம கொஷின்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ்லாம் வந்து அதாவது part one போட்டிருப்போம், பார்ட் டூ அடுத்தது அப் அடுத்து நெக்ஸ்ட்டே நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஆனால் தெரியல, நிறைய பேருக்கு வந்து கேட்குறீங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாத இருக்கிறது தான். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ அப்டேட் ஆகும் உங்களுக்கு. போட்ட உடனே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகேம்மா, thank you. Questions பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி யாருங்க? குடியரசுத் தலைவர். சரிங்களா?
இந்திய இராணுவ படையின் முதன்மையான நோக்கம் தேசிய பாதுகாப்பு, தேசிய ஒற்றுமை, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை பாதுகாக்கிறது. இது எல்லாமே தான் இந்திய இராணுவ படையினுடைய முதன்மையான நோக்கம். தேசியம்னா நம்மளுடைய இந்திய நம்மளுடைய தேசத்தை பாதுகாக்கிறது, அந்நிய நாடுகள், அந்நிய நாட்டு மோதல்கள் இருந்தும் அந்நிய சக்திகள் ஏதாவது உள்நாட்டுக்குள்ளார ஏதாவது அசம்பாவிதம் நிகழாம இருக்கிறதுக்காகவும் பாதுகாத்து வச்சிருக்கிறது. தேசிய ஒற்றுமை, நம் தேசத்துக்குள்ளார ஒரு ஒற்றுமை நிலவச் செய்வது. அந்நிய ஆக்கிரமிப்பு, இன்னைக்கு சைனா நம்மளுக்கும் வந்து இப்ப வார் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்நிய ஆக்கிரமிப்புல இருந்து நம்மளும் நாட்டை பாதுகாக்கிறது. இது எல்லாமே இந்திய இராணுவ படையினுடைய நோக்கம்தான். இராணுவ தினம் அனுசரிக்கப்படக்கூடிய நாள் ஜனவரி பதினைந்து. சரிங்களா? நம்மளுக்கு வந்து புக்ல கொடுத்துருக்குறாங்க தினங்கள், முக்கியமான இது தொடர்பான தினங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. காவல்படை தினம் இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம், கொஷின் பார்க்கும்போது பார்க்கலாம். இதெல்லாம் முக்கியமானது. சரிங்களா? இராணுவ தினம் எப்போங்க? ஜனவரி பதினைந்து. அஸ்ஸாம் ரைபிள்ஸ் எதன் கீழ் செயல்படுகிறதுங்க? உள்துறை அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. சரிங்களா? அஸ்ஸாம் ரைபிள்ஸ் அப்படிங்கிறது உள்துறை அமைச்சகத்தின் கீழே செயல்படக்கூடிய ஒரு இதுதான். இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு, இந்தியாவின் கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இந்திய வெளியுறவு கொள்கையானது பல்வேறு கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டது. அவைகளுள் ஒண்ணு என்னதுங்க? பஞ்சசீல கொள்கை. சரிங்களா? பஞ்சசீலம். நிறைய வெளியுறவு கொள்கை இருக்கு, பல்வேறு கோட்பாடுகள் இதன் அடிப்படையில செயல்படுது. இதுல மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சசீலம். பஞ்சசீல கொள்கை அப்படிங்கிறது ஐந்து கோட்பாடுகள் இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு பின்னாடி போகும்போது பார்ப்பீங்க. சரிங்களா? அதாவது நம்ம யாரையுமே போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளையும் யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய மிக முக்கியமான சாராம்சமாக இருக்கும். பின்வருவனவற்றுள் எந்த தீவுகள் இந்தியாவிற்கு சொந்தமானவை? இந்த தீவுகள், இதுல கொடுக்கப்பட்ட தீவுகள்ல எது வந்து இந்திய நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தோம்னா அந்தமான் மற்றும் லட்சத்தீவுகள். சரிங்களா? இதுதான் இந்தியாவுக்கு சொந்தமான தீவுகள். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவின் மையம் அமைந்துள்ள இடம். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவினுடைய அந்த மையம் அமைந்துள்ள இடம் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெலிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய உதகமண்டலத்துல வெலிங்டன் அப்படிங்கிற இடத்துல தான். இங்க பாருங்க, ரெஜிமெண்ட் தமிழ்நாட்டின் உதகமண்டலத்துல உள்ள வெல்லிங்டன் என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? எந்த இடம்? வெல்லிங்டன். பாத்துக்கோங்க. பர்ஃபெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெல்லிங்டன். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உதகமண்டலம், ஊட்டியில இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊட்டி அதுல வெல்லிங்டன் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. சரியா? சரி, பார்த்துக்கோங்க. Answer perfect answer Wellington. Okay, Wellington. Okay, பாருங்க. இந்திய கடற்படையின் தலைமை தளபதி யாருங்க? என்ன அழைக்கப்படுவாங்க? இந்திய கடற்படையின் தலைமை தளபதி admiral. Okay, admiral. Second question answer பார்த்துக்கோங்க, அட்மிரல். இந்திய விமானப்படையிலிருந்து ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி யாருங்க? அர்ஜுன் சிங். சரிங்களா? அர்ஜுன் சிங். இந்திய விமானப்படையிலிருந்து ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உதவி உயர்வு பெற்றவர் அர்ஜுன் சிங். ஓகே. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையினை வடிவமைத்த முதன்மை சிற்பி யாருங்க? ஜவஹர்லால் நேரு. ஓகே. அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் வி கே கிருஷ்ணமேனன். ஓகே. அணி சேராமை, அணி சேரா நாடுகள் அப்படின்னு சொல்லுவோம், பஞ்சசீல கொள்கை, இதெல்லாம் அணி சேராமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அந்த இது இருக்கு இல்லையா, அதை உருவாக்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வி கே கிருஷ்ணமேனன். ஓகேவா? நெல்சன் மண்டேலா இனவெறி கொள்கை. சரிங்களா? கருப்பினத்தவர்கள் இதெல்லாம் வேலை ரொம்ப போராடி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு இல்லையா, நெல்சன் மண்டேலா இனவெறி கொள்கை. தேசிய போர் நினைவு சின்னம், தேசிய போர் நினைவு சின்னம் எங்க இருக்குங்க? புதுடெல்லியில இருக்கு. மானக்ஸா அப்படின்னா பீல்டு மார்ஷல் சார்க், எட்டு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் சார்க். பிசிஐஎம் என்னதுங்க? எரிசக்தி மேம்பாடு. சரிங்களா? பிசிஐஎம் அப்படிங்கிறது எரிசக்தி மேம்பாடு. ஓகேவா? நெல்சன் மண்டேலா இனவெறி கொள்கை, இதுக்கு எதிர்ப்பா எவ்வளவு நாள், இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில இருந்தாருங்க போராட்டத்துக்கு காரணமா, இதுக்கு எதிராக போராடின காரணத்துக்காக. மத்திய ஆயுத, சரியா தவறா பாருங்க, மத்திய ஆயுத காவல் படைகள் சிஏபிஎஃப் அப்படிங்கிற மத்திய ஆயுத காவல் படைகள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது அப்படிங்கிறாங்க. மத்திய ஆயுத காவல் படைகள் என்னன்னு சொல்றாங்க? பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுது அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ஓகே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அது பாதுகாப்பு அமைச்சகம், அங்க காவல் படை அப்படின்னு இருக்குதே அப்படின்னு ட்ரூன்னு சொல்லிடுவோம். ஆனா இது தவறு. எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுது அப்படின்னு பாருங்க. இது ஆன்சர் தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஓகே, மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் உள்துறை அமைச்சகத்தின் கீழே செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதா மத்திய ஆயுத காவல் படை. ஓகேவா? எப்போ எப்ப இருந்து? மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. மிக முக்கியமான விஷயம்.
மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்று. True, correct. விரைவு அதிரடி படையானது மத்திய ரிசர்வ் காவல் படையின் ஒரு சிறப்பு பிரிவு. கரெக்டு, சிஆர்பிஎஃப். ஓகேவா? விரைவு அதிரடிப்படை மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய ஒரு சிறப்பு பிரிவு. ஓகேவா? என்சிசி மாணவர்களுக்கு அடிப்படை இராணுவ பயிற்சி அளிக்கப்படுகிறது. கரெக்டு தான். பேசிக்கா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இராணுவம் அங்க கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சிகள் தான் நம்மளுக்கு என்சிசி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மாணவ பருவத்திலேயே அங்க கொடுக்கப்படுது. கரெக்டு தான். வங்காளதேசம் இந்தியாவின் ஒரு பகுதி. வங்காளம் அப்படிங்கிறது இந்தியாவின் ஒரு பகுதியா? கிடையாது இல்லையா? அது ஒரு நம்மளுக்கு இருக்கக்கூடிய நில எல்லைகள். நம்ம இந்தியாவின் நில எல்லைகளை பகிரக்கூடிய நாடுகள்ல அதுவும் ஒண்ணு. சரிங்களா? அதனால இது நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு நில எல்லை தான் வங்காளதேசம் அப்படிங்கிறது. இந்தியாவிற்கும் ஏசியன் என்ற கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் மியான்மர் ஒரு நில பாலமாக செயல்படுகிறது. True, correct. ஓகேவா? இந்தியாவிற்கும் ஏசியன் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்குமே இது எப்படிங்க நில எல்லை, அதாவது அது பாலமா செயல்படுது. சரிங்களா? போய் வர்றதுக்கான ஒரு இதா இருக்கு. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஆயுதப்படைகள் தொடர்பான பின்வரும் கூற்றினை ஆராய்க. என்னதுங்க? ஆயுதப்படைகள். ஓகேவா? இந்திய இராணுவ படை ஆயுதப்படைகளின் நில அடிப்படையிலான பிரிவு. இந்திய இராணுவ படை ஆயுதப்படைகளின் நில அடிப்படையிலான பிரிவு. இந்திய இராணுவ படையின் நோக்கம் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் மனித மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகிறது. சரிங்களா? மனித மீட்பு நடவடிக்கைகளிலும் மனிதனுக்கு ஏதாவது தீங்கு ஏற்படும் சமயத்தில் அங்கு மீட்பு நடவடிக்கைகளிலும் இது ஈடுபடுது. இப்ப வந்து இராணுவ படை, இராணுவம் வருது, உள்நாட்டுல ஏதாவது கலவரம், உள்ள நாட்டுக்குள்ளார ஏதாவது கலவரம், ஏதாவது அதாவது கட்டுக்கடங்காம இங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினால கண்காணிக்க முடியல, அது அதையும் மீறி நிறைய ஃபோர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா உடனே எதை கூப்பிடுவாங்க? இராணுவத்தை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இராணுவ வீரர்கள் வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் இங்க மனித மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடுது. இது தேசியத்தை பாதுகா அங்க நிலை எல்லையில பாதுகாப்பு செய்யறத மட்டும் இல்லாம எல்லா விஷயங்கள்லையுமே இது ஈடுபடுது. அப்ப ரெண்டுமே கரெக்டு, ஒண்ணு மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரிதான். அடுத்து கூற்று காரணம் பாருங்க. குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி பார்த்தோம் இல்லையா? இப்ப இது ஓகே. காரணம் பாருங்க. குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையும் வகிக்கிறார். நாட்டின் தலைவர், இந்திய நாட்டின் நம் நாட்டினுடைய தலைவர் அப்படின்னு சொன்னா யார சொல்லுவாங்க? குடியரசுத் தலைவர் தான். மிக உயர்ந்த பதவி நிலையும் வகிக்குவரும் அவர் தான், குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? சோ உயர் பதவிகளுக்கான அந்த தலைமை இது யாருக்கிட்ட இருக்கும்? குடியரசுத் தலைவர் தான் இருக்கும். ஓகேவா? அப்ப கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாக தான் இருக்கு. அப்ப ஆன்சர் நம்மளுக்கு இதுதான்.
அடுத்து பன்னாட்டு கூட்டுறவை இந்தியா ஆதரிக்கிறது. பன்னாடுகளோட, பன்னாடுகள் என்னதுங்க, பல நாடுகளோட ஒரு கூட்டுறவா கூட் உறவு, சரிங்களா? ஒரு நல்ல உறவு, நட்பு ரீதியான உறவை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஆதரிக்குது. அதுதான் மோடி வந்து ஒவ்வொரு நாட்டுக்கா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா எதுக்காக போறாருன்னா, மற்ற நாடுகளோட நட்புறவை ஏற்படுத்திக்கிட்டாதான் நம்ம நாட்டுக்கு நிறைய ஆதாயம் ஏற்படும், சரிங்களா? அவங்களோட சேர்ந்து நம்ம தொழில் பண்றதுக்கும் மற்ற நிறைய விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், இன்னும் என்ன எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்மளுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, அப்ப உடனடியா அங்க கேட்கலாம். இன்னைக்கு சைனாவுக்கும் நம்மளுக்கும் வந்து வார் போயிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மற்ற நாடுகள் வந்து நிறைய தயாரா இருக்கு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மற்ற நாடுகளோட ஒரு கூட்டுறவு நட்புறவை ஏற்படுத்தி இருக்கோம், அதனால அவங்க நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. இல்லை அப்படின்னா இந்த இது நடக்காது. ஸோ மோடி வந்து எதுக்கு வந்து பல நாடுகளுக்கும் போயிட்டு வராரு அப்படின்னா, அவர் வந்து சும்மா ஜஸ்ட் வந்து சுற்றுலா போறதெல்லாம் கிடையாது. மற்ற நாடுகளோட நட்பு ரீதியான ஒரு வலுவான ஒரு இதை வகுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் போயிட்டு வர்றாங்க, சரிங்களா? ஒரு தொழில் ரீதியான இதுக்காக போயிட்டு வர்றாங்க, சரிங்களா? அதுல நிறைய விஷயங்கள் அதுல அடக்கமா இருக்கும். காரணம் பாருங்க, நட்பு கூட்டுறவு மூலம் நாடுகளுக்கிடையே உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் என்று இந்தியா நம்புகிறது, சரிங்களா? இன்னைக்கு அமெரிக்காவுல இந்தியர்களுக்கு எதிராக நிறைய அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அந்த நட்பு அப்படிங்கிறதுனால அங்க இரு அந்த அங்க இருக்கக்கூடிய அரசியல் அது வந்து நம்மளுக்கு ஆதரவா இருக்கு. இந்தியர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு நிலையை அவங்க அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா நட்பு தான். ஸோ அதனால நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், சரிங்களா? ஸோ நட்பு ஒன்னால மட்டும்தான் எல்லாத்தையுமே சரி செய்ய முடியும். அது மனிதர்களுக்கு இடையே இருந்தாலும் சரி, நாடுகளுக்கு இடையே இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ நட்புங்கிறது மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு இதால் கருவி. ஓகே, இப்போ நம்மளுக்கு கூற்று காரணம் ரெண்டுமே சரிதாங்க, சரியான விளக்கம் தான் இது, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இனவெறி கொள்கை பற்றி பின்வரும் கூற்று எந்த இது சரியானது அல்ல அப்படிங்கிறாங்க, சரிங்களா? பார்த்துக்கோங்க, கரெக்டா பார்க்கணும். இனவெறி கொள்கை, இனவெறி கொள்கைன்னா என்னதுங்க? கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்னு நம்ம ஊர்ல இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் ஆப்பிரிக்காவிலாம் பார்த்தோம்னா நிறவெறி, கருப்பினத்தவர்கள், வெள்ளையர்கள், இவங்கெல்லாம் கருப்பினத்தவர்கள்லாம் ரொம்ப புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நிறவெறி கொள்கை. நிறவெறி கொள்கை என்பது இனப்பாகுபாட்டு இனப்பாகுபாட்டின் ஒரு மோசமான வடிவம், சரியா? இது மனிதாபிமானத்திற்கு எதிரானது. நீ கருப்பா இருந்தாலும் சரி, ச வெள்ளையா இருந்தாலும் சரி, உன் உடம்புலையும் அதே சிகப்பு கலர்ல தான் ரத்தம் ஓட போகுது.
சரிங்களா? உன் கண்ணுல இருந்து வர வடியக்கூடிய அந்த கண்ணீரும் எல்லாத்துக்கும் ஒரே உப்புத்தன்மை இருக்க தானே செய்யும். ஸோ அதுல எதுவும் மாற்றம் கிடையாது இல்லையா? அப்ப எங்க இருந்து நிற நிறம் மட்டுமே ஒரு மனுஷனை பாகுபடுத்துமா? அதுதான், அது தவறான செயல் இல்லையா? அது மனிதாபிமானத்திற்கு எதிரான ஒரு விஷயமும் கூட. இனப்பாகுபாட்டு கொள்கை இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது. நம்ம நாட்டுல நடைமுறையில் இருக்குங்களா? நம்ம வந்து அந்த மாதிரி புறக்கணிக்கிறோமா? நிறத்தின் அடிப்படையில மனிதர்களை பாகுபடுத்துறோமா? கிடையாது இல்லையா? ஸோ அது நம்மளுக்கு இங்கே இல்லை. அப்ப இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இனவெறி கொள்கை பற்றி பின்வரும் எந்த கூற்று சரியானவை அல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப தேர்ட் ஆன்சர் தான், நம்ம இங்க வந்து நடைமுறையில இல்லை. ஓகே, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. மாலத்தீவு, இலங்கை, மியான்மர், லட்சத்தீவுகள். இப்ப இதுல எல்லாமே என்ன இருக்குங்க? தீவுகள் இருக்கு. இதுல நாடு மட்டும் மியான்மர். சரிங்களா? ஸோ ஐலாண்ட் எல்லாமே, மாலத்தீவுங்கிறது, இலங்கைங்கிறது, லட்சத்தீவுகள் எல்லாமே தீவுகள். இது மட்டும்தான் நாடு. அதனால மியான்மர் தான் நம்மளுக்கு ஆன்சர். ஓகேவா? ஓகேம்மா. அடுத்தது பாருங்க, கொஷின் இருக்கு. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து டீட்டெயில் கொஷின் நாலு தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப ஈஸி தாங்க. இது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தத்தில் சோசியலை கம்பேர் பண்ணும்போது சிவிக்ஸ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாத்துக்குமே அது கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து சோசியலில் சிவிக்ஸ் தான் எல்லாத்துக்குமே பிடிச்ச இதாக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து யாருமே கொஷின் மிஸ் பண்ணிட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறோம். ரொம்ப பிடிச்சி படிக்கணும், புரிஞ்சுக்கணும், பிடிச்சி லைக் பண்ணி படிக்கணும். சரியா? ஓகேம்மா, thank you.